ஒரு மனுஷன் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான், சேர்ல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறான், டீ கப்பு வாங்கி டீயை எடுத்து இப்படி வாய்க்கிட்ட கொண்டு போறான், சீட்ல மூத்தா போறான். இந்த மாதிரியான சம்பவங்கள் எத்தனையோ இப்ப நம்ம அடிக்கடி பேஸ்புக்லயும் வாட்ஸ்அப்லயும் நம்ம பாக்குறோம். இந்த ஒரு வினாடியில அல்லது ஒரு நிமிடத்தில் பாதியில இப்படி ஒரு கட்டளை வருகிறது, உடனடியாக அவன் மௌத்தாகிறான் என்று சொன்னால் அந்த அளவிற்கு இறைவன் அவன் புறத்தில இருந்து வரக்கூடிய கட்டளையை எடுத்துக்கொண்டு அந்த நிமிடத்திற்குள்ள, ஒரு நிமிடத்திற்குள்ளே அந்த மனிதனிடத்துல வந்து அந்த மலக்கு உயிரை கைப்பற்றுகிறார் என்று சொன்னால் எவ்வளவு வேகமாக இருக்க வேண்டும், எவ்வளவு அக்குரேசியாக இருக்க வேண்டும், எவ்வளவு துல்லியமாக இருக்க வேண்டும். அந்த துல்லியத்திற்குரிய வேகம் மலக்குமார்களுக்கு கொடுக்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால் எழுபதாவது அத்தியாயம் நாலாவது வசனத்துல இறைவன் சொல்றான், யஹ்ருஜு மலாயிகதி, மலக்குமார்களுடைய வேகம் எப்படி தெரியுமா? வர்ரூஹு இலைஹி ஃபி யௌமி கான மிக்தாரு ஹம்சீன அல்ஃப சனத்தை. நீங்கள் கணக்கு கொள்கிறீர்களே, நம்மெல்லாம் நம்மெல்லாம் கணக்கு வச்சுக்கிறோம்ல, அந்த கணக்குல ஐம்பதாயிரம் ஆண்டுகள், ஐம்பதாயிரம் ஆண்டுகள் நம்ம பயணம் செய்தா எவ்வளவு தூரம் போவோமோ அதை மலக்குகள் ஒரு நாளில் பயணம் செய்வார்கள். புகாரில மூவாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸ் உட்பட பல ஹதீஸ்களில் வரக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், அசுத்தமான இடங்களில் மலக்குமார்கள் வரமாட்டார்கள். மலம் ஜலம் கழிக்கக்கூடிய இடங்களில, அடுத்ததாக நாய் இருக்கக்கூடிய இடத்துல, உருவம் பொறித்த இடங்களுக்கு, சிலைகள் வடிக்கப்பட்ட அல்லது படங்கள் பொறிக்கப்பட்ட இடங்களுக்கு மலக்குமார்கள் வரமாட்டாங்க. சலங்கை சத்தம் கேட்கக்கூடிய இடங்களுக்கு வரமாட்டார்கள். அபல குரல்கள் கேட்கக்கூடிய இடங்களுக்கு மலக்குமார்கள் வரமாட்டார்கள் என்ற செய்திகள் பல ஹதீஸ்களின் மூலமாக நமக்கு கிடைக்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில மலக்குமார்களுடைய பெயர்களை குறிப்பிட்டிருக்கிறாங்க. இறைவன் தன்னுடைய குர்ஆனில் சில மலக்குமார்களுடைய பெயர்களை இறைவன் குறிப்பிட்டிருக்கிறான். அதன் அடிப்படையிலே இரண்டாவது அத்தியாயம் தொண்ணூத்தி எட்டாவது வசனத்துல இறைவன் சொல்றான், மன்கான அதுவுன் லில்லாஹி வ மலாயிகதி வ ருசூலிஹி வ ஜிப்ரீல வ மீகாயில வ இன்னல்லாஹ அதுவுன் லில் காஃபிரீன். அல்லாஹ்வுக்கும் அவனுடைய மலக்குகளுக்கும் தூதர்களுக்கும் ஜிப்ரீலுக்கும் மீகாயிலுக்கும் யாரெல்லாம் எதிரியோ, யாரெல்லாம் பகைவன் என்று சொல்றானோ அவனெல்லாம் எனக்கும் பகைவன் என்று இறைவன் இரண்டாவது அத்தியாயம் தொண்ணூத்தி எட்டாவது வசனத்துல சொல்றான்.
அதற்கு அடுத்தபடியாக நாற்பத்தி மூணாவது அத்தியாயம் எழுபத்தி ஏழாவது வசனத்துல இறைவன் சொல்றான், வனாதவ் யா மாலிக் லியக்தி அலைனா ரப்புக்க கால இன்னக்கும் மக்தியுன. நரகவாசிகள் நரகவாசிகள் நரகத்தினுடைய காவலரான மாலிக்கை பார்த்து கேட்பார்கள், யா மாலிக்கே, எங்களை ஒரே தடவையாக கொன்றுவிட சொல்லி உன்னுடைய இறைவனிடத்திலே சொல்லும், அவ்வளவு கொடுமையா இருக்கு அப்படின்னு மாலிக் என்ற அந்த மலக்குமாரிடத்திலே சொல்லுவார்கள் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறார். ஹதீஸ்களின் மூலமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உலகம் அழிவதற்காக ஒரு மலக்கு சூர் ஊதுவார். அதற்கு அந்த சூர் ஊதியதற்கு பிறகு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்பினங்களும் அழிந்துவிடும். அதற்கு அடுத்தபடியாக இரண்டாவது சூர் ஊதுவார், அனைத்தும் உயிர் பெற்று இறைவனுக்கு முன்பாக நிற்கும். ஒரே நேரத்தில் அனைத்தும் உயிர் பெற்று இறைவனுக்கு முன்பாக நிற்கும். அந்த சூர் ஊதக்கூடிய மலக்குமார் யாருன்னு சொன்னா இஸ்ராஃபில் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸ்கள் மூலமாக அறிய முடிகிறது. கபரில நாம் மௌத்தானதுக்கு பிறகு, கபரில அடக்கம் செய்யப்பட்டதற்கு பிறகு உடனடியாக நம்மிடத்திலே கேள்வி கேட்கப்படும். அந்த கேள்வி கேட்பதற்காக இரண்டு மலக்குகள் வருவார்கள். அவர்கள் முன்கர் நக்கீர் என்று சொல்லக்கூடிய மலக்குமார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் நமக்கு செய்தியை சொல்லியிருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக சொர்க்கத்தை சொர்க்கத்தை காவல் காக்கக்கூடிய காப்பாளர் மலக்குமார் யார் என்று சொன்னால் ரிதுவான்.